அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்று நம்மிலே பல தனவந்தர்கள் இருக்கிறார்கள். எப்படி என்றால், ஏழை எளியவர்களுக்கு நல்ல முறையில் உதவி செய்யக்கூடியவர்களாகவும், ஏழை எளியவர்களினுடைய கண்ணீர்களை துடைக்கக்கூடியவர்களாகவும், ஏழை எளியவர்களுக்கு எந்த கட்டத்தில் எது வேண்டுமோ, எந்த நேரத்தில் எது வேண்டுமோ அவைகளை கொடுத்து ஏழை எளியவர்களினுடைய துஆ பிரார்த்தனையிலே வாழக்கூடிய எத்தனையோ தனவந்தர்கள் நம் மத்தியில் இருக்கத்தான் செய்கின்றார்கள். ஆனால் இன்னும் சில தனவந்தர்கள் எப்படி இருக்கின்றார்கள் என்பது தெரியுமா?
அவருடைய
வியாபாரம் ஹராம் என்பது எங்களுக்கு தெரியும், அவருடைய சம்பாத்தியம் ஹராம் என்பது எங்களுக்கு தெரியும், அவருடைய பணங்கள் அனைத்தும் ஹலாலான முறையில் வரக்கூடிய பணங்கள் அல்ல என்பதும் எங்களுக்கு தெரியும். தெரிந்திருந்தும் கூட நாங்கள் அவர்களை சமாதானப்படுத்துவதற்காக வேண்டி எப்படி பேசுகிறோம் தெரியுமா? அவர்கள் பள்ளிக்காக உதவி செய்கிறார்கள், மத்ரஸாவுக்காக உதவி செய்கிறார்கள், அவர்கள் படிப்பதற்கு வசதி இல்லாத பிள்ளைகளுக்கு உதவி செய்கிறார்களே, அவருடைய பணத்திலே இருந்து அவர் நல்லது தானே செய்கிறார் என்று நாங்கள் அவர்களுக்கு நல்லவர் என்ற பட்டத்தை குத்துகிறோம். இஸ்லாம் இது சம்பந்தமாக என்ன கூறுகிறது என்பதை இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன்னிக்கு தசப மாலன் மின் மஅசமின், யார் தவறான பாவமான சம்பாத்தியத்தின் மூலம் பொருளை சம்பாதிக்கிறாரோ, ஃபபசல பிஹி ரஹிமஹு, அதன் மூலம் குடும்பங்களையும் சேர்ந்து நடக்கிறார்.
பார்ப்போம்.
அவு தஸத்தக பிஹி, அல்லது அதன் மூலம் தான தர்மங்களையும் செய்து கொள்கிறார்.
ஆறு.
அன்ஃபகஹு ஃபீ சபீலில்லாஹ், அல்லது இறைவனினுடைய வழிகளிலே நிறைய தான தர்மங்களை செய்கிறார், மத்ரஸாக்களுக்கு உதவி செய்கிறார், பள்ளிகளுக்கு உதவி செய்கிறார், ஸ்கூல் பாடசாலைகளுக்கு உதவி செய்கிறார், படிப்பதற்கு வசதி இல்லாத பிள்ளைகளுக்கு எல்லாம் உதவி செய்கிறார் என்றால், ஜுமிஅ தாலிக குல்லுஹு ஜமீஅன், இவைகள் அனைத்தையும் ஒன்று சேர்க்கப்பட்டு பிஹி, இந்த அனைத்து தான தர்மங்களையும் செய்த நபரை தூக்கி வீசப்படும் ஃபீ ஜஹன்னம, நரகத்திலே தூக்கி வீசப்படும் என்றார்கள் இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்.
ஃபக்கு.
பள்ளிகளுக்காக உதவி செய்கிறார், மத்ரஸாக்களுக்காக உதவி செய்கிறார், படிப்பதற்கு வசதி இல்லாத பிள்ளைகளுக்கு உதவி செய்கின்றார் என்றெல்லாம் நாங்கள் தான் நல்லவர் என்று முத்திரை குத்தி கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஹராத்தினுடைய ஹராமான வழியிலே இருந்து வரக்கூடிய பணம் எப்பவுமே ஹராமான பணமாகவே தான் இருக்கும். அந்த பணத்திலே இருந்து செய்யக்கூடிய தான தர்மங்களில் எந்த விதமான பிரயோஜனங்களும் கிடையாது என்பதை புரிந்து கொள்வோம்.